எவ்வளோ அற்புதமாக பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது நமக்கு எல்கேஜியிலேருந்து நடத்துகிற மாதிரி நமக்கு உயர் ஞான போதனைகளை வந்த அந்த சின்ன சிறு குள மழலைகளுக்கு நடத்துகிற மாதிரி பெரிய மாஸ்டர் டிகிரியெல்லாம் எளிமையாக சொல்லி கொடுக்கக்கூடிய இடம் இது. மேதாவித்தனமான விஷயங்களை சின்ன கொ குழந்தைகளுக்கு எப்படி சொல்லி கொடுக்கணுமோ, அவங்களுக்கு ஜீரணமாகாத மாதிரி எளிய உணவாக எப்படி அவங்களுக்கு ஆகாரமாக கொடுக்கணுமோ அது மாதிரி அருள் சிவநூல் சிவமகா நூல் வழியாக எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி எல்லாருக்கும் புரியுற மாதிரி உயர்வான விஷயங்களை பெரிய மகான்கள் யோகிகள் ஞானிகள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க புரியாத பாஷையில் புரியாத விஷயமா ஒரு சின்ன விஷயத்தை கூட உலகம் பூரா சுற்றுவாங்க. ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு வேப்பங்காய் கசக்கும் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு அது எங்கே எங்கேயோ சுற்றி கடைசி கசக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னா தெரியாது. ஏன் வேப்பங்காய் தின்னா கசக்கும்னு நேரடியாக சொல்லுற இடம் இது. ஆனால் அதனோட பலன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இது. அது மாதிரி எல்லாமே எளிமையாக சொல்லுது. சுற்றி வளைக்காமல் அங்கே போகாமல் இங்கே வாங்க, வார்த்தை ஜாலங்களுக்குள்ளே கொண்டு போகாமல், கவிதை நயத்துக்குள்ளெல்லாம் கொண்டு போகாமல் எல்லாருக்கும் எப்படி புரியும், எளிமையான உணவாக, ஏற்ற உணவாக, ஏற்றுக்கொள்ள உடல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவாக சிவசபையில் இருந்து உங்களுக்கு அள்ளி அள்ளி அமுத சுரபிங்கிற அச்சய பாத்திரம் மூலமாக யாருக்கும் கிடைக்காது இந்த பாத்திரம் சிவசபையில் இருக்குது. வர்ற சீடர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்காங்க. சித்தர்கள் தேவர்கள் எல்லாரும் எல்லாரும் பயன்பெற்று இப்படி ஒரு பாடம் வந்து நீங்கள் எந்த பல்கலைக்கழகத்திலையும் போய் படிக்க முடியாது. தன்னை ஞானின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க, சித்தர்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க உண்மையாகவே சித்தர்களாக கூட இருந்தாலும் இந்த போதனை எங்கேயும் கிடையாது சிவசபையை தவிர. அவங்க அன்னைக்கு தவம் பண்ணுவாங்க, அவங்க வந்த கடமையாட்டிட்டு அவங்க இறைநிலைக்கு போகிறதுக்கு என்ன விஷயமோ அதை பார்த்து போய்கிட்டே இருப்பாங்க. வந்தவங்களை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்காது. ஆனால் இங்கே எப்படின்னா எல்லாரையும் தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் கூற்றுப்படி எல்லாரையும் அந்த இன்பத்தை பெற வைக்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை அது சிவபெருமானோட கட்டளை, பிரபஞ்சத்தோட கட்டளை, அகத்திய பெருமானோட கட்டளை, அது இறை பிரபஞ்சத்தோட கட்டளையை ஏற்று இங்கே எல்லா அகத்திய பெருமான் தலைமையில் எல்லா சித்தர்களும் அதான் சொல்லிட்டு போகிறாங்க. வேறு இடத்துல இப்படி நடக்குமா என்னன்னு தெரியாது. எத்தனையோ இடத்துல போய் சீற்றத்தை பார்த்து வந்திருப்பீங்க. உங்களை பார்த்தா கூட விலகி ஓடிடுவாங்க, பக்கத்தில் போக முடியாது. இப்படியெல்லாம் உட்காந்து சொல்லி கொடுக்குற ஒரு இடம் எங்கேயும் இல்லை. அது இப்போதைக்கு இங்கே தான் இருக்குது. அதனால் எல்லாரும் பயன்பெறுங்க, அடுத்தவங்களுக்கு பயன்பெறும் வகையில் பயணப்படுங்க அப்படின்னு சொல்லி உயர்வான தருணத்தை ஏற்படு. வேறு ஏதாச்சும் இங்கே யாருக்கும் கேட்க வேண்டியது இருக்கா? அடுத்து யாராச்சும் கேட்கணுமா? கேளு கேளு.